கருணாநிதி பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் வக்கீல் ஆ. மணி எம்பி தலைமையில் நடந்தது. தருமபுரி கிழக்கு மாவட்ட மற்றும் தருமபுரி நகர திமுக சார்பில் தருமபுரி 4 ரோடு அண்ணா சிலை அருகில் முன்னாள் முதல் அமைச்சர் கருணாநிதி பிறந்தநாள் விழா செம்மொழி நாளாக கொண்டாடப்பட்டது. விழாவுக்கு மாவட்ட பொறுப்பாளர் வக்கீல் ஆ. மணி எம்பி தலைமை தாங்கி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதி உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோன்று தருமபுரியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவிலும் அவர் கருணாநிதி உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தருமபுரி நகர செயலாளர் நாட்டான் மாது வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிகளுக்கு முன்னாள் மாவட்ட செயலாளர் தடகம் சுப்பிரமணி, நகராட்சி தலைவர் லட்சுமி நாட்டான் மாது, மாநில நிர்வாகி செந்தில்குமார், மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், மாவட்ட பொருளாளர் தங்கமணி, மாவட்ட துணை செயலாளர்கள் ரேணுகாதேவி ஆறுமுகம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் எம்ஜிஎஸ் வெங்கடேஸ்வரன், துணை அமைப்பாளர் அசோக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாக்களில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றிய செயலாளர்கள் சண்முகம், பெரியண்ணன், முன்னாள் நகரச் செயலாளர் அன்பழகன் மற்றும் சார்பு அணி மாவட்ட அமைப்பாளர்கள் தடங்கம் இளையசங்கர், கௌதம், குமார், ஹரிவிக்னேஷ், ராஜா, ரஹீம், நகர நிர்வாகிகள் முல்லைவேந்தன், அன்பழகன், அழகுவேல், சம்பந்தம், கோமளவள்ளி ரவி, சுருளிராஜன், கனகராஜ் மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக தருமபுரி உழவர் சந்தையிலும் கருணாநிதி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வக்கீல் ஆ. மணி எம்பி, முன்னாள் எம்எல்ஏ தடங்கம் சுப்பிரமணி ஆகியோர் கலந்து கொண்டு பிரம்மாண்ட கேக் வெட்டி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் விவசாயிகளுக்கு காய்கறி விதைகளும் வழங்கப்பட்டது. இந்த